மேலும் இதிலே நாங்கள் மத்திய வங்கியினுடைய அனுமதி பெற்று அவர்களின் பூர்ணமான கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற ஒரு நிதி நிறுவனம் என்ற என்ற ஒரு நம்பிக்கையிலே தான் நாங்கள் இந்த இதிலே வைப்பீடு செய்திருக்கிறோம். இதை அவ்வாறு தான் இவர்களும் இந்த இந்த இதுகளிலே இந்த அவர்களுடைய வெப்சைட்டுகளிலே அந்த டிஸ்பிளேயிலே போட்டிருந்தார்கள். இதிலே முப்பத்தாறு வீதமான இந்த கம்பெனியின் பங்குகளை அரசு வங்கிகள் கொண்டுள்ளதாகவும் மற்றும் அதில் வேலை செய்த முகாமையாளர்கள் எல்லாம் சொன்னார்கள், தாங்கள் இந்த பணம் வந்து என்ன நேரடியாக மத்திய வங்கியின் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கிற நிறுவனம், நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி ஒரு எமக்கு நம்பிக்கையை ஊட்டித்தான் இந்த எம்மிடமிருந்து இந்த பணத்தினை வைப்பிலிட்டதற்கு அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஆனபடியால் இதுக்கு ஜனாதிபதி அவர்கள் இந்த ஒரு இந்த கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொல்லி ஒரு லஞ்சம் ஊழலற்ற ஒரு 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 தூய்மையான அரசாங்கத்தை பேணுவதாக உறுதியளித்த ஜனாதிபதி எமக்கான ஒரு இந்த ஒரு விசாரணை கமிஷனை போட்டு எமக்கான ஒரு பரிகார நிதியை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இந்த ஊடகம் என்கிற பொது வழியிலே வந்து இந்த தேவ் Finance நிறுவனத்திலே பணத்தினை வைப்பிலிட்டு இன்று நாங்கள் இந்த பணத்தை இழந்திருக்கிறோம். அதனால் தான் இன்று இந்த பொது வழியிலே வந்திருக்கிறோம். எமது எமக்கு ஒரு பெரும் அநீதி ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு எமது மேன்மை தங்கிய ஜனாதிபதி அவர்கள் இதிலே தலையிட்டு எமக்கான ஒரு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்றுதான் நாங்கள் மிகவும் வினயமாக கோரிக்கை வைக்கின்றோம். ஏனென்றால் இந்த தேவ் Finance நிறுவனம் என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இது கேபினெட் அப்ரூவல் மூலமாகத்தான் இந்த கம்பெனி வந்து மீள உருவாக்கப்பட்டது. மீள இது நடைமுறைப்படுத்துவதற்கான செயல்படுத்திறனை கொண்டிருந்தது. அன்றிலிருந்து இந்த தேவ் Finance நிறுவனத்தினை மத்திய வங்கியினரின் அவர்களின் கண்காணிப்பிலே தான் இந்த நிறுவனம் வந்து இயங்கியது. ஏனென்றால் இந்த தேவ் Finance நிறுவனத்தினது போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை மத்திய வங்கியினர் இரண்டு மூன்று தடவைகளுக்கு மேலாக நியமித்திருக்கிறார்கள். அதுவும் நேர்முக தேர்வு வைத்து இன்டர்வியூ வைத்துத்தான் அவர்கள் அந்த போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை அப்பாயிண்ட் பண்ணியிருந்தார்கள். அவ்வாறு இருக்கையிலே அவர்கள் திறமையில்லாத ஒரு போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை அப்பாயிண்ட் பண்ணி இந்த நிதி நிறுவனத்தினை நஷ்டத்துக்குள்ளே விழப்பண்ணி இந்த பணத்தினை இழப்பீடு செய்திருந்தால், பணத்தினை இழந்திருந்தால் அதற்கு வெறும் அப்பாவி வைப்பாளர்களாகிய நாங்கள் எவ்வாறு பொறுப்பேற்க முடியும்? நாங்கள் எங்கேயோ ஒரு இடத்திலே இருக்கிற ஒரு இந்த நிர்வாகம் சார்ந்த விடயங்கள் எதிலுமே சம்பந்தப்படாத ஒரு டிபாசிட்டர்ஸ் எமது பணத்தினை வாங்கிவிட்டு இன்று அவர்கள் லிக்விடேஷன் செய்வதற்கான ஒரு அனுமதியினைத்தான் மத்திய வங்கியினர் பெற்றிருக்கிறார்கள். அதாவது இந்த நிதி இந்த நிதி நிறுவனத்திலே நடந்த இந்த பணக்கொடுக்கல் வாங்கலிலே அதாவது இந்த பணக்கொடுக்கல் வாங்கலிலே இழப்பினை சந்தித்த டிபாசிட்டர்ஸுக்கான ஒரு நீதியை பெறுவதற்கு அதனை விடுத்து அவர்களுக்கு எதிராக உண்மையிலேயே இந்த நிதி நிறுவனத்துக்கு எதிராக ஒரு ஒரு விசாரணை கமிஷனை மத்திய வங்கியினர் நியமித்திருக்க வேண்டும். ஆனால் அவ்வாறு செய்யாமல் அவர்கள் இந்த நிதி நிறுவனத்தினை சொத்துக்களை விற்று இந்த நிறுவனத்தினை இல்லாமல் ஆக்குவதற்கு, அதாவது லிக்விடேஷன் உங்களுக்கு தெரியும், வெறுமையாக்குவதல் என்பதுதான் அந்த அர்த்தம். அப்ப அவ்வாறு அதை இந்த கம்பெனியை என்ன இல்லாமல் பண்ணுவதற்காகத்தான் அவர்கள் அனுமதியை பெற்றிருக்கிறார்கள் நீதிமன்றத்திலே. இது எவ்வகையிலே ஒரு நியாயமான செயற்பாடு. இதற்கு நாங்கள் மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களை இதிலே அவசரமாக தலையிடுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இப்போது இந்த லஞ்சம் ஊழல் அதுகள் எதுவுமே அப்படி எதுவுமே இல்லாத ஒரு தூய்மையான அரசாங்கத்தை நிலைநாட்டுவதற்காக என்றுதான் மக்கள் ஆணையை கோரி மிகவும் பெரும் ஒரு மக்கள் ஆணையுடன் ஆட்சி அமைத்திருக்கின்ற இந்த அரசாங்கம் என்பதால் நாங்கள் மாண்புமிகு ஜனாதிபதி திரு எமது அனுரகுமார திசாநாயக்க அவர்களிடம் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்வது, எமக்கான ஒரு நீதியை பெற்றுத்தாருங்கள். நாங்கள் இன்னொருவரின் பணத்தை கேட்கவில்லை அல்லது இந்த நீதிக்கு புறம்பான இந்த விடயத்தையுமே கேட்கவில்லை. ஏனென்றால் உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், இதே இதே நிலைமையில இருந்த ஒரு கேம்பிரிட்ஜ் பினான்ஸ் என்கிற இன்னொரு நிதி நிறுவனத்தினை மத்திய வங்கியினர் அந்த நிதி நிறுவனத்திலே பணத்தினை வைப்பிலிட்ட டிபாசிட்டர்ஸுக்கான பணத்தையும் அவர்களுக்கான வட்டி பணத்தினையும் சேர்த்து கொடுக்கும்படி இதே மத்திய வங்கியினர் கூறியிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த த பினான்ஸ் நிறுவனத்திலே வைப்பிலிட்ட வைப்பாளர்களுக்கு மட்டும் ஏன் அப்படியான ஒரு வஞ்சனையான செயற்பாட்டை செய்ய வேண்டும்? ஏதோ ஒரு கட்டத்திலே அந்த இந்த த பினான்ஸ் நிறுவனம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்திய வங்கியினரின் அந்த அனுமதி பெற்று திருப்பி மீள செயற்பட துவங்கும் போது அடுத்த ஆண்டு இந்த இந்த நிதி நிறுவனம் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு மில்லியன் ரூபாய் லாபமாக பெற்றிருப்பதாக நாங்கள் அறிகிறோம். அவ்வாறு இருக்கையில் அது அப்படி ஒரு லாபமான நிலையில இயங்கின இந்த நிதி நிறுவனம் அது இப்போ ஒரு நாளிலே இன்னொரு நாட்டிலிருந்து வந்து யாரும் களவெடுத்து கொண்டு செல்லவில்லை. மெது மெதுவாகத்தான் இந்த நஷ்டம் ஏற்பட்டிருக்கும். அப்படி ஏதோ ஒரு கட்டத்திலே அந்த கொடுக்க வேண்டிய காசும், அதாவது டிபாசிட்டர்ஸுக்கு கொடுக்க வேண்டிய காசும், இந்த நிதி நிறுவனத்தின் சொத்துக்கள் அல்லது அவர்களிடம் இருக்கின்ற காசும் ஏதோ ஒரு கட்டத்திலே சமப்பட்டிருக்கும். அப்ப அந்த நேரத்திலே இவர்கள் இந்த நிதி நிறுவனத்தினை நிப்பாட்டி இருந்திருந்தால் பின்னாலே வந்திருக்க வேண்டிய டிபாசிட்டர்ஸ் யாருமே இதிலே காசு போட்டு இழப்பினை சந்தித்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்ப இது யார் செய்திருக்க வேண்டிய வேலை? மத்திய வங்கியிலே இருக்கிற நான் பேங்கிங் பினான்ஸ் யூனிட்காரர் தான் இதை செய்திருக்க வேண்டும். அவர்கள் அந்த அவர்கள் அந்த விஷயத்தை செய்ய தவறி உள்ளார்கள். அப்ப ஆகவே இப்ப இது வெளிப்படையாக தெரிகின்ற விஷயம். இதிலே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட இந்த ஜனநாயகத்துக்கு தலைமை தாங்குகின்ற, இந்த நாட்டுக்கு தலைமை தாங்குகின்ற திரு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களிடம் நாங்கள் தயவு செய்து நாங்கள் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம், நமக்கான நீதியை தாருங்கள். இப்படி நீங்கள் இப்போ ஒரு என்ன அதுக்கும் ஜனாதிபதிக்கு வந்து நிறைவேற்று அதிகாரம் இருக்கிறது. அவர் நினைத்தால் நாளைக்கே ஒரு கேபினெட் பேப்பரை போட்டு நீதி அமைச்சரையும் கூப்பிட்டு நிதி அமைச்சரையும் கூப்பிட்டு நிதி பிரதி அமைச்சரையும் கூப்பிட்டு அவர் வந்து ஒரு என்ன எமக்கான ஒரு நீதியை கட்டாயமாக பெற்றுத்தரலாம். நாங்கள் அதைத்தான் கேட்கின்றோம். மற்றது இந்த நிதி நிறுவனத்தினர் வந்து பூட்டுவதற்கு பன்னெண்டு நாட்களுக்கு முன்னதாக ஒரு மாதம் ஸ்பெஷல் ப்ரொமோஷன் என்று சொல்லி செய்து ஆயிரம் மில்லியன் பணம் வந்து ஸ்பெஷல் ப்ரொமோஷன் மூலமாக பெற வேண்டும் என்று சொல்லி அவர்கள் ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு மில்லியனுக்கு அன்னளவான பணத்தினை சேகரித்துள்ளார்கள் என்று நாங்கள் அறிகிறோம். ஆனபடியால இது சம்பந்தமான ஒரு விசாரணை கமிஷனை தயவு செய்து ஜனாதிபதி அவர்கள் போட வேண்டும். நாங்கள் இதிலே ஜனாதிபதியைத்தான் நாங்கள் முழுப்படியாக நம்பியிருக்கிறோம். ஏனென்றால் அவரிடம்தான் நிறைவேற்று அதிகாரம் இருக்கிறது. அவர் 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 இப்போ அவர் இதை மனிதாபிமான ரீதியிலே அணுக வேண்டும் என்றால் இப்போது ஆறாயிரத்தி ஐநூறு டிபாசிட்டர்ஸுக்கு கிட்ட இந்த இலங்கை முழுவதும் இருக்கிறோம். ஏறத்தாழ பதினோராயிரத்தி ஐநூறு அல்லது பன்னிராயிரம் மில்லியனுக்கு அன்னளவான பணம் இந்த பணம் கொடுக்க வேண்டிய பணங்கள் இருக்கின்றன. இப்போது இந்த லிக்விடேஷன் ப்ராசஸுக்குள்ளே போனால் இந்த டிபாசிட்டர்ஸுக்கு கடைசியாகத்தான் அந்த பணங்கள் கொடுப்பதற்கான இயலுமை இருப்பதாக சட்டத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கிறதாக அவர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ எங்களுக்கு வந்து கம்பெனியிலோ தெரியாது, நாங்கள் சட்டத்திறனிகள் அல்ல, நாங்கள் வெறுமனே எங்கேயோ ஒரு மூலையில் இருக்கின்ற ஒரு டிபாசிட்டர்ஸ். இது வந்து இதை முழுப்படியே கண்காணித்திருக்க வேண்டிய முழு பொறுப்பும் மத்திய வங்கியிலே இருக்கின்ற நான் பேங்கிங் ஃபினான்சியல் ஃபினான்சியல் யூனிட்டை சேர்ந்த அதிகாரிகளுக்கு தான், அவர்களுக்கு தான் இதை உண்மையாக கண்காணித்து எமது டிபாசிட்டர்ஸை பாதுகாத்திருக்க வேண்டிய அவர்கள் இந்த கம்பெனிக்கு எதிராக ஒரு ஒரு விசாரணை கமிஷனை வைத்திருந்தால் வைக்க வேண்டும். அப்படி அவர்கள் செய்யாமல் மத்திய வங்கியிலே நேரடியாக நீதிமன்றத்துக்கு சென்று இதை இந்த கம்பெனியை பெரிதாக்குவதற்கான அனுமதியை லிக்விடேஷனுக்கு பெர்மிஷன் தரும்படி கேட்டு பெற்றிருக்கிறார்கள். இப்போது அடுத்த இன்னொரு சோக சம்பவம் என்னன்னு சொன்னால், இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த கம்பெனியின் அந்த அசெட்ஸ் இந்த வேல்யூ, அதாவது இந்த சொத்துக்களின் பெறுமதியை விட தற்போது இந்த லிக்விடேஷன் ப்ராசஸிலே விற்கப்படும் போது சொத்துக்கள் வந்து மிகவும் குறைந்த விலையில விற்ப விற்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்படி நாங்கள் அறிகிறோம். அதில் எந்த விதமான பிழையும் இல்லை, பொய்யும் இல்லை. நான் நினைக்கிறேன், நான் கேள்விப்பட்ட நாங்கள் எமது சிங்கள மொழி பேசுகின்ற எமது எம்மை போன்ற வைப்பாளர்கள் சொன்னார்கள், நான் ஹைப்பா கோனரிலே நானூற்றி ஐம்பது மில்லியன் பெறுமதி என்று சொல்லி ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு போட்டிருந்த அந்த அந்த வேல்யூவேஷனிலே குறிப்பிடப்பட்டிருந்த அந்த காணியும் கட்டிடமும் தற்போது முன்னூற்றி எழுபத்தைந்து மில்லியன் ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று மொரட்டுவ மொரட்டுவ பிரான்ச் அமைந்திருந்த காணியும் கட்டிடமும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அது இருநூறு மில்லியன் என்று விலை பெறுமதி குறிக்கப்பட்டிருந்தது. ஆனால் விற்ற பணம் நூற்றி இருபது மில்லியன். அப்ப ஆறு வருஷம் கழிய விட்டு எவ்வாறு அந்த காணியின் பெறுமதி குறையும்? இதிலே பல வகையிலையுமே இவை இப்ப அவர்கள் குறைத்து விற்பதால் காசு இல்லாமல் இல்லாமல் போக போறது வந்து எங்களுக்கு தான், டிபாசிட்டர்ஸுக்கு. இதில் ஆனபடியால் நாங்கள் இதில் தயவு செய்து ஜனாதிபதி நிச்சயமாக அவர் ஒரு நிதியமைச்சர் என்ற ரீதியிலே நாங்கள் அவரை மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம், இதில் தலையிட வேண்டும் என்று சொல்லி. அடுத்தது இப்போ இன்னொரு விஷயம் நீங்கள் பார்க்க வேணும். அந்த ஒரு மாதமாக நடந்த அந்த ஸ்பெஷல் ப்ரொமோஷனிலே, அந்த பூட்டுவதற்கு பன்னெண்டு நாட்களுக்கு முன்னுக்கு நடந்த அந்த ஸ்பெஷல் ப்ரொமோஷனிலே ஏன் மத்திய வங்கியினர் ஒரு மாதமாக இந்த கம்பெனியை கவனிக்கவில்லையா? இப்படி எப்படியோ மத்திய வங்கியினருக்கு கட்டாயமாக தெரிந்திருக்கும் இந்த கம்பெனி வந்து தாங்கள் இன்னும் பத்து பன்னெண்டு நாளிலே பூட்ட போகிறோம் என்று. அதில் இந்த கேஷ் டிரான்சாக்ஷன் எல்லாத்தையும் வந்து நிப்பாட்ட சொல்லி பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கூறியிருக்கிறார்கள். அப்ப அவர்கள் என்னென்று அந்த ஒரு மாதம் நடந்த அந்த ப்ரொமோஷனை இப்படி பொதுமக்களிடமிருந்து பணத்தை வசூலிப்பதற்கு எப்படி ஒரு அதிலே எப்படி நியாயப்பாடு இருந்திருக்க முடியும்? அப்பாவி மக்களிடம் பணத்தை பெற்றுவிட்டு எப்படி அவர்கள் பூட்டி போட்டு போக முடியும்? மற்றது இப்போ நாங்கள் வந்து எந்த ஒரு விரோதமான விஷயத்தையோ அல்லது இலங்கையின் நீதித்துறையாய் அவமதிச்சோ எதுவும் நாங்கள் நாங்கள் என்றும் நீதித்துறைக்கு தலைவணங்குகிறோம். ஆனால் இதிலே அரசியல் செயற்பாடுகள், அதாவது கடந்த கால அரசாங்கங்களின் அரசியல் தலையீடுகள், சூழ்ச்சிகள் இருக்கிறது என்று நாங்கள் மிகவும் வலுவாக ஐயுறுகிறோம். ஆதலினால் தான் நாங்கள் ஜனாதிபதி அவர்கள் இந்த இந்த பண இழப்பீட்டுக்கு ஆக ஒரு ஒரு விசாரணை கமிஷனை போடட்டும். அதில் எல்லாம் பெற எல்லாம் பெருந்தான். இதில் எப்படி இந்த அதாவது லாபத்தோடு இயங்கின ஒரு நிதி நிறுவனம் அது வந்து இன்று நஷ்டமாக இயங்கி தன்னுடைய வைப்பாளர்களுக்கு பணத்தை மீள கொடுக்க முடியாத ஒரு கட்டம் வந்திருக்கிறது என்றால் அது எப்படி நடந்தது? அது ஏதோ ஒரு கட்டத்திலே அந்த கொடுக்க வேண்டிய காசும் இவர்கள் வாங்கின காசும் இந்த கம்பெனி வைத்திருக்கின்ற காசும் சமப்பட்ட நேரத்தில் அந்த நேரம் இவர்கள் இதை நிறுத்தி இருந்தால் அதற்கு பிற்பட்டு வந்திருந்த வைப்பாளர்கள் யாருமே பணத்தை வைப்பிட்டு இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது நாங்கள் எதுவுமே நீதிக்கு புறம்பான விஷயத்தை கேட்கவில்லை. ஆனபடியால் தயவு செய்து ஜனாதிபதி அவர்கள் இதை தலையிட வேண்டும் என்றுதான் நாங்கள் மிகவும் அன்பாகவும் மிகவும் மதிப்புடனும் நம்பிக்கையுடனும் கேட்கிறோம். ஏனென்றால் என்ன கிளீன் ஸ்ரீலங்காவிலே இந்த ஊழல் லஞ்சம் எதுவுமே இல்லாத ஒரு ஒரு முறையான நிர்வாகத்தை தான் நாங்களும் எதிர்பார்த்து இந்த அரசாங்கத்தினை ஆதரித்திருந்தோம். இந்த உலக பெருவாரியான மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்திருந்தார்கள். அதனால் நாங்கள் வினயமாக மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம் என்று மிகவும் அன்பாகவும். மற்றது இந்த ஒரு ஜனநாயக நாட்டிலே உங்களுக்கு தெரியும், நான்காவது தூணினை ஊடகம் என்று சொல்வார்கள். அதனால் தான் நாங்கள் இன்று உங்களிடம் பொது வழிக்கு வந்து எமக்கான நீதியை பெற்று தரும்படி உங்கள் மூலமாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஏனென்றால் நாங்கள் பணத்தினை இழந்து எதுவுமே இல்லாமல் இருக்கிற ஒரு நிலையில் நிற்கிறோம். நாங்கள் சட்டத்திறனியிடம் முந்தி அந்த நேரம் அப்பீல் பண்ணுவதற்கு செல்வ இந்த இந்த கோர்ட்ஸ் டிசிஷனுக்கு எதிராக அப்பீல் பண்ணுவதற்காக நாங்கள் செல்வதற்கு எங்களுக்கு பணம் இருக்கவில்லை. என்றால் அந்த நேரம் சட்டத்தரணிகள் ஐம்பது லட்சம் ரூபாய் நாற்பது லட்சம் ரூபாய் என்று ஒரு பெருவாரியான தொகையினை கேட்டிருந்தார்கள். நாங்களோ வெறுமனே ஒரு அவ்வளவு எந்த எந்த ஒரு வசதியும் இல்லாதார்கள். நாங்கள் அப்படி ஒரு பெருந்தொகை பணத்தினை நாங்கள் அப்படி கொடுக்குற வல்லமை எங்களிடம் இல்லை. அதனால் தான் நாங்கள் ஜனாதிபதி வந்து அவர் ஒரு நிறைவேற்று அதிகாரம் உள்ளவர் என்ற ரீதியிலே அவர் இந்த நிதி பிரதி அமைச்சரையும் மத்திய வங்கி அதிகாரிகளையும் மற்றது நீதி அமைச்சரையும் கூப்பிட்டு கதைத்து உமக்கான ஒரு சாதகமான தீர்வினை இப்போ இந்த ஆறு வருடமாக எங்களுடைய வட்டி பணங்கள் எதுவுமே இல்லாமல் எமது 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 டிபாசிட் பண்ணி அந்த காசு வந்து அவர்களுடன் தான் இருக்கிறது. அப்போ அப்படியால் எமது அந்த டிபாசிட் அந்த காசையும் அதற்குரிய வட்டி பணத்தையும் நமக்கு தருமாறு நாங்கள் த மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். சொல்லுறோம்.
யாழ்ப்பாணத்தில் எத்தனை பே- வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்?
யாழ்ப்பாணத்தில் வந்து உண்மையிலே கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூற்றி நாற்பதுக்கு மேற்பட்ட ஆட்கள் இருப்பதாக நாங்கள் அறிகிறோம். ஆனால் അതിൻ്റെ உண்மையான விஷயம் என்னன்னா அந்த டிபாசிட்டர்ஸ் எங்கெங்கே இருக்கணும், யார் யார் எங்கே என்ற என்ற முழு விவரத்தையும் வந்து எங்களுக்கு தெரியாமல் இருக்கிறது. ஏனென்றால் இந்த அந்த நிர்வாகத்தினர் வந்து எங்களுக்கு தருகிறார்கள் இல்லை, தரவில்லை. என்ன காரணம் என்று சொல்லி சொன்னால் நாங்கள் அந்த தங்களது கம்பெனி டீட்டெயிலை நாங்கள் கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு ஒரு சாட்டினை சொல்லி இந்த அல்லது போனால் இன்றைக்கு இந்த ஆறாயிரத்தி ஐநூறு டிபாசிட்டர்ஸ் இந்த இலங்கை முழுவதும் இருக்கிறார்கள். நாங்கள் இவ்வளவு பேர் ஒன்றாகி நாளைக்கு ஒரு ஐநூறு பேர் சேர்ந்து ஜனாதிபதி செயலகத்துக்கு முன்னுக்கு போய் நின்று நீதி கேட்டால் நீதி கட்டாயம் தரப்பட வேண்டும். ஏனென்றால் நாங்கள் பிழையான விஷயம் எதையுமே கதைக்கவில்லை. இப்போ எங்களுக்கு இந்த டிபாசிட்டர்ஸ் எங்கெங்கே இருக்கிறார்கள், யார் யார் என்ற அந்த விவரங்கள் கொடுத்து நமக்கு தெரியாது.
இதற்கு முதல் அரசாங்க திணைக்களங்கள், அரசியல்வாதிகள் ஊடாக ஏதாவது கம்ப்ளைண்ட் செய்திருக்கிறீர்களா?
தாராளமாக செய்திருக்கிறோம். நாங்கள் கிட்டத்தட்ட இந்த புது புது அரசாங்கம் வந்தா பிறகு கொடுத்தி இதிலே ஜனாதிபதி அவர்களுக்கு, மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு இரண்டு தடவைகள் பதிவு தபால் மூலம் நான் நாங்கள் கடிதம் போட்டிருந்தோம். மற்றது வேறு அவர்களுக்கு தெரிந்த என்பிபி உறுப்பினர்கள் ஊடாகவும் நாங்கள் அந்த கடிதங்களை அனுப்பியிருந்தோம். ஆனால் அவை இவற்றுக்குமான எந்த விதமான ஒரு நடவடிக்கையோ அல்லது பதிலோ இல்லை. அதை விட நமது பிரதம மந்திரி அம்மா அவர்களிடமும் நாங்கள் கடிதங்கள் அனுப்பியிருந்தோம். ரெண்டு தடவைகள் நான் பதிவு தபால் மூலம் நாங்கள் அனுப்பியிருந்தோம். ஆனால் அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. ஆனால் நான் பிறகு இன்னொரு அவரது செயலாளர்கள் மூலமாக நான் தொடர்பு கொள்ள முயற்சித்த போது நமக்கு அந்த ரிசீவ்ட் your letter என்று சொல்லி அவர் எஸ்எம்எஸ் ஒன்று மட்டும் வந்திருந்தால் அதுவும் நான் மிகவும் பகிரத பிரயத்தனப்பட்டு அவர்களிடம் அப்படி கடிதம் போட்டு பதிலில்லை என்று கேட்ட போலதான் அந்த சம்பவம் நடந்தது.
இதற்கு காரணம் என்னன்னு நீங்கள் யோசிங்க. நம்ம சொன்னீங்க முன்னைய கவர்மெண்ட்.
ஓ இது என்னண்டா, இது வந்து உண்மையிலேயே நீங்கள் எல்லாருமே தெரிஞ்ச நீங்கள் என்னடா, இது வந்து அந்த அரசியல் விஷயம் சம்பந்தம் அதுகள் வந்து இதில் நிறையவே கலந்துருக்கின்றதா நாங்கள் பார்க்குறோம்.
நீங்கள்.
ஏனென்று சொன்னால் இதில் வந்து முன்னுக்கு முன்னைய அரசாங்கம் வந்து உங்களுக்கு தெரியும். இவர் இது வந்து உண்மையிலேயே அந்த லலித் கொத்தலாவல என்று சொல்லி ஒரு ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் மேன் உங்களுக்கு தெரியும். அதற்ற குரூப் ஆஃப் கம்பெனிஸில் ஒன்றா தான் இது இருந்தது இந்த த ஃபினான்ஸ் கம்பெனி.
இது வந்து முன்னுக்கு அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நான் நினைக்கிறேன் ஏதோ அரசியல் இதுகள் மூலமாக அவரினது எல்லா கம்பெனியுமே வந்து பூட்டப்பட்டு மிகவும் சொற்ப நிறுவனங்கள் தான் மீள திறக்கப்பட்டிருந்தது என்று நாங்கள் அறிகிறோம். அதிலே அந்த செலான் பேங்க் மற்ற அதே மாதிரி இந்த கம்பெனியும் வந்து திருப்பி தரப்பட்டிருந்தது. இது வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபைனான்ஸ் கம்பெனியும் ஸ்ரீலங்கா the finance company ஆயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. நீங்கள் இந்த இதிலேயே நீங்கள் பார்க்கலாம். இந்த நிதி நிறுவனத்தின் வெப்சைட்டிலே அவர்கள் போட்டிருப்பதை பார்க்கலாம். ஃபைனான்சியல் ஓவர்வியூ என்று சொல்லி போட்டு பாருங்கள். The finance company has made history as the as the uh, first ever finance company in Sri Lanka, having been in operation since thirtieth May nineteen forty. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு மே மாதம் முப்பதாம் தேதி உருவாக்கப்பட்ட கம்பெனி என்றும் கீழுக்கு போட்டிருக்கிறது. Over thirty six percent of ownership held by state banks and other leading institutions. முப்பத்தாறு வீதத்துக்கு மேற்பட்ட இந்த கம்பெனியின் பங்குகளை அரச வங்கிகள் வாங்கியிருக்க உடமைப்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் அவர்களின் பங்கு பெற்றதுடன் தான் இது இருக்குது என்று சொல்லி எல்லாம் சொல்லி தான் அவர்கள் வெப்சைட்டிலே டிஸ்பிளே பண்ணியிருந்தார்கள். மற்றது அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்களுக்கு உங்களுக்கு தெரியும் வேண்டிய இந்த லாப நட்ட கணக்குகள் எதுவுமே கடந்த பல வருடங்களாக நான் நினைக்கிறேன் இந்த பொதுமக்களை சென்றடையவில்லை. இவர்கள் இப்போ நஷ்டத்திலே ஒரு கம்பெனி இயங்குதுன்னு சொன்னால் நாங்கள் யாருமே கொண்டு போய் அங்கே காசு போடுறதுக்கு வந்து எங்களுக்கு யாருமே விரும்ப மாட்டோம், அது தேவையும் இல்லை. ஆனால் எங்களிடம் அந்த வரவு செலவு திட்ட அறிக்கைகள் எதுவுமே பொதுமக்கள் பார்வைக்கோ அல்லது இதிலே என்ன கம்பெனிலேயோ கொடுத்து இல்லை. ஆனால் அந்த இவங்க எமது இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தின் முகாமையாளர் மற்றது அந்த அந்த ஓ அந்த ஃபிக்ஸ்ட் டிபாசிட் மேனேஜர் அவர்கள் சொன்ன வாக்குறுதி, நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம், நாங்கள் பொறுப்பு காசுக்கு, நாங்கள் என்ன மத்திய வங்கிக்கு கீழ் நேரடியாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு நிதி நிறுவனம், நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம் என்று சொல்லித்தான் நம்மிடம் இருந்த அந்த அப்படியான ஒரு வாக்குறுதிகளை தந்துதான் அவர்கள் இந்த பணத்தினை பெற்றிருந்தார்கள். அதான் உண்மை.
அப்ப குறிச்ச இருவரும் இப்ப இப்ப நீங்க கேட்க என்ன சொல்லுங்க?
ஓ அவர் ரெண்டு பேரும் மத்திய வங்கியிடம் கேளுங்க ஒன்றும் மற்றது டெலிஃபோன் அடித்தா ஆன்சர் பண்ணாத ஒரு தன்மை இருக்கு. ஆனால் அவர்கள் ரெண்டு பேரும் வேலை செய்கிறார்கள், வேறு கம்பெனிகள் அவர்கள் வேலை செய்கிறார்கள். மற்றது அவர்கள் ஒரு நல்ல படியான வாழ்க்கையை தான் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நாளைக்கு நாங்கள் கேள்விப்பட்டோம்.
கிளாஸ்.
ஓ மற்றது இப்போ என்னன்னு சொன்னால் ஒரு முக்கியமான விடயத்தை நாங்கள் தவறவிட்டிருக்கிறோம் உங்களுக்கு குறிப்பிடுவதற்கு என்னென்றால், இந்த நிதி நிறுவனத்தினை கலைப்பதற்காக லிக்விடேஷன் செய்வதற்கான அனுமதியை மத்திய வங்கியினர் தருமாறு நீதிமன்றத்திலே கோரிய போது இதற்கு ஆதரவாக லிக்விடேஷன் செய்து கம்பெனியை வெறுமையாக்குங்கோ இல்லாமல் ஆக்குங்கோ என்று சொல்றதுக்கு வேலை செய்த ஸ்டாஃப் தான் அங்கே பலரும் கையெழுத்து வச்சு கொடுத்துருக்கிறார்கள். ப்ராக்சி அவர்களுடைய லோயர் மூலமாக, அதாவது த ஃபைனான்ஸ் நிறுவனத்தின் சட்ட லோயர் சட்டத்தரணிகள் ஓ சட்டத்தரணிகள் ஊடாக அவர்கள் அந்த வேலை செய்தவர்கள் தான் சைன் பண்ணி கொடுத்துருக்கிறார்கள், நாங்கள் சப்போர்ட் பண்ணுகிறோம், லிக்விடேஷனுக்கு சப்போர்ட் பண்ணுகிறோம்.
சட்டத்தரணி ஏனென்றால்
அப்போ இது எப்படி ஒரு ஒரு நீதியான செயல் என்பதை நாங்கள் உங்களிடம் பொது வழியில் கேட்கிறோம். ஓ ஏனென்று சொன்னால் இந்த இலங்கையின் கம்பெனி சட்டம் அவங்களுக்கு தெரியாது. அந்த கம்பெனி சட்டத்தின் அது அந்த சட்டத்தின் படியாம் அங்கு வேலை செய்கின்ற ஊழியர்களுக்கு தான் முன்னுரிமை அடிப்படையிலே பணம் கொடுப்பதாக அங்கு கூறப்பட்டிருக்கிறதா. இப்போ நாங்கள் டிபாசிட்டர்ஸுக்கு ஆறாவதாக என்கிறார்கள், அதாவது கடைசியாக. ஆனால் இந்த வேலை செய்கிறவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையிலே அவர்களுக்கு தான் முதலாவதாக நஷ்ட ஈடு அந்த கொடுப்பனவுகள் எல்லாம் கொடுக்கப்பட இருக்கின்றார்கள் என்ற காரணத்தினால் தான் இவர்கள் இவ்வாறு கையெழுத்தை வச்சு சப்போர்ட் பண்ணி இருக்கிறார்கள் அந்த லிக்விடேஷன் செய்ய சொல்லி.
அவர்கள் கையெழுத்து கையெழுத்து கொடுத்துருக்காங்க.
அப்ப எங்களுடைய பணத்திலே தான் இந்த சொத்துகள் வாங்கியிருப்பார்கள், அதாவது இந்த டிபாசிட்டர்ஸ் பணத்திலே தான் சொத்துகள் வாங்கியிருக்க வாங்கியிருக்க கூடும். மற்றது அதே மாதிரி இவர்களுக்கான ஊழியர்களுக்கெல்லாம் வந்து இந்த லாபத்திலே தான் சம்பளமும் கொடுத்திருப்பார்கள்.
சம்பளம்
அவ்வாறு இருக்கையிலே இப்பொழுது இந்த சொத்துக்களை கொடுத்து குறைந்த விலைகளை விற்பு விற்று கொண்டு செல்வதிலும் செல்லும் என்ற இந்த இந்த நிலைமையிலும் அவர்களுக்கு முதல் முன்னுரிமை அடிப்படையிலே தான் இந்த பணத்தினை கொடுக்கிறதுக்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதனால் தான் நாங்கள் தயவு செய்து ஜனாதிபதி அவர்களை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். என்னென்று சொன்னால், நீங்கள் தயவு செய்து நமக்கான ஒரு பொதுமக்களின் பணத்தை இல்லாமல் செய்து இப்படி ஒரு இப்படி ஒரு அவல ஒரு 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 நிதி அவல நிலையை ஏற்படுத்தினால் எவ்வாறு ஒரு ஒரு புதிய முதலீட்டாளர்கள் இந்த நாட்டில் வந்து முதலீடு செய்ய முடியும்? எப்படி எப்படி இது ஒரு நியாயமானது? அதனால் தான் இந்த நாட்டின் நன்மை கருதியும் இந்த அப்பாவி டிபாசிட்டர்ஸின் நன்மை கருதியும் என்னென்றால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனியில் இந்த டிபாசிட் பண்ணின டிபாசிட்டர்ஸில் பெருந்தொகையானவர்கள் சீனியர் சிட்டிசன்ஸ்.
மக்களின்
அவர்கள் முதுமையிலே ஓய்வூதியம் எடுத்து அப்படி இப்படி என்று சொல்லி அந்த பணத்தை தான் கொண்டு வந்து இதிலே வைப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் இப்போது பார்த்தால் அவர்கள் அந்த பணமெல்லாம் இழந்து நிற்கதியான நிலையிலே நாங்கள் இன்று தெருவிலே நிற்கிறோம். இதுதான் உண்மை. அதனால் தான் நாங்கள் ஜனாதிபதியிடம் உண்மை ஒரு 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 கருணை உள்ளத்தோடு எமது இந்த பிரச்சனையை அணுகி எமக்கான ஒரு சரியான தீர்வை தருமாறு நாங்கள் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன் சட்ட ரீதியான நடவடிக்கைகளுக்கு நீங்கள் செல்லவில்லை?
இப்போ என்ன பிரச்சனைனா, நாங்கள் ச சட்ட ரீதியான
சட்ட ரீதியான
சொந்தம்
நடவடிக்கை என்னும்போது நமக்கு அதுக்கான பண இயலுமை இல்லை ஒன்று. அடுத்தது இதற்காக முன்னுக்கும் அங்கால இருக்கின்ற எமது சிங்கள மொழி பேசுகின்ற சகோதரர்கள் ஒரு சட்டத்தரணியை கொண்டு போயிருக்கிறார்கள். ஆனால் என்ன நடந்ததுன்னா, ஒரே ஒரு தடவை மட்டும்தான் அந்த சட்டத்தரணியின் வாதம் கேட்கப்பட்டிருக்கிறது. அடுத்த த தவணையிலே ரிட்டன் சப்மிஷன் கொடுக்கும்படி கேட்டிருக்கிறார்கள். அதுக்கடுத்த தவணையிலே நீதிமன்றம் அப்படி லிக்விடேஷனுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்திருக்கிறார்கள். அந்த இந்த ரீதியிலே இப்போ நாங்கள் இருப்பது இங்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம். எங்களுக்கு அப்போ அங்கால ஓரளவுக்கு இதுக்கு மிஞ்சி எங்களுக்கு அங்கால என்ன நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் தெரியாது. அதனபடியால் தான் நாங்கள் தயவு செய்து ஜனாதிபதிகிட்ட தான் எங்களுக்கான இந்த நீதியை கேட்கிறோம். அதுவும் என்ன பிழையான விஷயத்தையோ அல்லது இன்னொருவரின் பணத்தையோ நாங்கள் கேட்கவில்லை. நாங்கள் வைப்பிலிட்ட பணத்தை எமக்கு வட்டி கொடுத்தார்கள் என்று தான் கேட்கிறோம். அதற்குரிய வேண்டியவற்றை ஜனாதிபதி செய்ய வேண்டும் என்று தான் நாங்கள் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். மற்றது இதிலே இன்னொரு விடயத்தை நாங்கள் குறிப்பிட வேண்டும் என்னென்றால், இந்த நிதி நிதி நிறுவனத்தினால் நடாத்தப்பட்ட ஒரு பாடசாலை ஒன்று இருக்கிறது, நடக்கிற சசெக்ஸ் காலேஜ் என்று.
ம்.
அந்த க அந்த பாடசாலையிலே வந்து இருக்கின்ற ஒரு அந்த அந்த பாடசாலையோடு தொடர்பு பட்டு பெருவாரியான ஒரு கடன் இந்த நிதி நிறுவனத்திலே எடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அதிகாரிகளா.
அரசியல் செல்வாக்கு, அரசியல் அரசியல் செல்வாக்கு.
அப்ப இதுக்குள்ளே பழைய அரசியல்வாதிகளும் சம்பந்தப்பட்டிருப்பதாக நாங்கள் அறிகிறோம். ஆனபடியால எல்லாத்தையும் சேர்த்து ஒரு விசாரணை கமிஷனை, ஒரு நீதியான விசாரணை கமிஷனை போட்டால் இதிலே தட்டுப்படுகின்ற எல்லா விடயங்களும் வெளியால வரும். அதற்காகத்தான் நாங்கள் ஜனாதிபதியை கேட்டுக்கொள்கிறோம். என்னென்றால், நீங்கள் எங்களுக்காக இந்த இதுக்கு ஒரு ஒரு விசாரணை கமிஷனை போட்டு அதன் மூலம் எமக்கான ஒரு நீதியை பெற்றுத்தார்கள் என்று தான் நாங்கள் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறோம்.
இருக்கிறார்கள்.
வந்து இந்த இந்த மற்றது முந்தி இந்த நிதி நிறுவனத்தை அந்த ஒரு ஆறு மாதம் கிரேஸ் பீரியட் விட்டிருந்தவர்கள் அந்த கேஷ் டிரான்சாக்ஷனை நிப்பாட்டின அப்புறம் அந்த லைசன்ஸ் வந்து பெர்மனண்டாக கேன்சல் பண்ணுறதுக்கு முன்னுக்கு அது வந்து முந்தின அரசாங்கத்தில் நடந்த சம்பவம். அப்போ அந்த நேரம் வெளியில இருந்து தமிழாக்கள் எல்லாம் வந்தவை இந்த எடுக்கிறதுக்கு. நான் நினைக்கிறேன் ஆஸ்திரேலியாவிலிருந்து ஒரு ஆள் வந்திருக்கணும், மற்றது லண்டன்லேருந்து எல்லாம் வந்தவை நினைக்கிறேன். ஆனால் அவர்களிடம் ப்ரூஃப் ஆஃப் ஃபண்ட் அந்த அதை காசு வந்த விதங்களை காட்டுங்க, அப்படி இப்படியான விஷயங்களை எல்லாம் போல கொஞ்சம் நிபந்தனைகளை கடுமையாக்கி அல்லது நிபந்தனைகளை விதித்ததன் பேரிலே அவர்களெல்லாம் திருப்பி சென்று விட்டார்கள் என்று நாங்கள் அறிகிறோம். அப்படியே இதுவும் வந்து கவனத்துக் கொள்ள வேணும். இப்போ கூட இந்த லஞ்சம் ஊழல் இல்லாத ஒரு நாட்டிலே முதலீடு செய்வதற்கு எத்தனையோ பேர் விரும்பி வருவார்கள். ஆனால் இப்படியான தடங்கல்கள் இன்னும் இருக்கின்ற போது
யாரும் வரமாட்டாங்க.
எப்படி ஒரு நிதி சம்பந்தப்பட்ட வியாபாரத்திலே ஈடுபடுவதற்கு எந்த ஒரு வெளிநாட்டு குடிமகன் வருவார் இங்கே விருப்பத்தோடு? அதனால் தான் நாங்கள் சொல்கிறோம், ஜனாதிபதி அவர்களே மிகவும் வினயமாக நாங்கள் உங்களோட மிகவும் அன்பாகவும் மரியாதையும் மிகவும் பணிவுடனும் கேட்டுக்கொள்வது, எமக்கான ஒரு நீதியை, சமூக நீதியை பெற்றுத்தாருங்கள்.
நீதியை பெற்றுத்தார்.
நீங்கள் என்ன எக்ஸிக்யூட்டிவ் பவரோடு இருக்கிற ஒரு நிறைவேற்று அதிகாரத்தோடு இருக்கிற ஒரு ஜனாதிபதி, அதனால் உங்களால் முடியும், உங்களால் இயலும். நாங்கள் இப்போ ஒரு இல்லாத விஷயத்தை கேட்கவில்லை, எமக்கான ஒரு நீதியைத்தான் தாருங்கள் கேட்கிறோம். ஆனால் தயவு செய்து தயவு கூர்ந்து நமக்கான ஒரு நீதியை பெற்றுத் தரும்படி மிகவும் வினயமாக மீண்டும் கேட்டுக்கொள்கிறோம்.
நான் ஷோர்ட்டாக
அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நாங்கள் த ஃபைனான்ஸ் நிறுவனத்திலே நிதியினை வைப்பிட்டு இழப்பு இழந்த ஒரு வைப்பாளர்கள் கதைக்கிறோம். ஏனென்றால் இங்கே எமது யாழ்ப்பாணத்திலே ஏறத்தாழ ஒரு நூற்றி முப்பதுக்கும் மேற்பட்ட வைப்பாளர்கள் இருக்கிறோம். இலங்கை ரீதியிலே ஆறாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட வைப்பாளர்கள் இந்த பணத்தை இழந்திருக்கிறோம். ஏறத்தாழ ஒரு பதினோராயிரத்தி ஐநூறு மில்லியனுக்கு மேற்பட்ட பணத்தினை இழந்திருக்கிறோம். இந்த நிறுவனம் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்திய வங்கியின் அனுமதியோடு கேபினட் அப்ரூவல் எடுத்து அதன் மூலம் மீண்டும் செயற்படுவதற்கு அனுமதிக்கப்பட்ட நிறுவனம் இந்த த ஃபைனான்ஸ் கம்பெனி. இந்த நிறுவனம் பூட்டப்படுவதற்கு பன்னிரண்டு நாட்களுக்கு முன்னதாக ஒரு மாதமான ஒரு ஸ்பெஷல் ப்ரொமோஷன் செய்து ஏறத்தாழ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு மில்லியன் பணத்தினை பொதுமக்களிடமிருந்து பெற்றதாக நாங்கள் அறிகிறோம். ஆகையால் இதிலே வந்து இந்த நிதி நிறுவனத்தினது போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை இரண்டு தடவைகளுக்கு மேற்பட்டு மத்திய வங்கியினரே தான் அவர்களை நியமித்திருக்கிறார்கள். காரணப்படியால் இதிலே யாருடைய பக்கத்திலே தவறு இருக்கிறது என்பதை அறிவதற்காக ஒரு விசாரணை கமிஷனை மேன்மதங்கிய ஜனாதிபதி அவர்கள் இதிலே தலையிட வேண்டும். அவர் இதற்கு ஒரு ஒரு விசாரணை கமிஷனை அமைத்து எமக்கான ஒரு நீதியை பெற்றுத்தர வேண்டும் என்றுதான் நாங்கள் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இந்த நிதி நிறுவனம் வந்து தற்போது லிக்விடேஷன் என்கிற அந்த வெறுமையாக்கல் செயற்திட்டத்துக்குள்ளே மத்திய வங்கியினர் அதற்கான ஒரு அனுமதியை பெற்றிருப்பதாக நாங்கள் அறிகிறோம். அதனால் அந்த இந்த நிறுவனத்தின் வந்து சொத்துக்கள் கொடுத்த இப்போது குறைந்த விலைக்கு விற்ப விற்கப்படுவதாகவும் நமக்கு அங்காலே இருக்கின்ற எமது சிங்கள மொழி பேசுகின்ற சகோதரர்கள் சொல்லுகிறார்கள். அதனால் இது சம்பந்தமாகவும் எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வாக ஒரு ஒரு விசாரணை கமிஷனை எமது ஜனாதிபதி அமைச்சு அதன் மூலமாக இந்த எமது வைப்பாளர்களினது பணத்தினை வைப்பிலிட்ட பணத்தினை இன்று ஆறு வருடமாகவே எமக்கு ஒரு ஒரு ரூபா கூட ஒரு வட்டி பணங்கள் கொடுத்து எமக்கு இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் வழியால் எமது வைப்பிலிட்ட பணத்தினை வட்டியுடன் சேர்த்து மீளளிப்பதற்கு தயவு செய்து ஒரு வேண்டிய வேண்டிய நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு நாங்கள் ஜனாதிபதி அவர்களை மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் இதிலே நாங்கள் மத்திய வங்கியினுடைய அனுமதி பெற்று அவர்களின் பூர்ணமான கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற ஒரு நிதி நிறுவனம் என்று என்ற ஒரு நம்பிக்கையிலே தான் நாங்கள் இந்த இதிலே வைப்பீடு செய்திருக்கிறோம். இதை அவ்வாறு தான் இவர்களும் இந்த இந்த இதுகளிலே இந்த அவர்களுடைய வெப்சைட்டுகளிலே அந்த டிஸ்பிளேயிலே போட்டிருந்தார்கள். இதில் முப்பத்தாறு வீதமான இந்த கம்பெனியின் பங்குகளை அரசு வங்கிகள் கொண்டுள்ளதாகவும் ம- மற்றும் அதில் வேலை செய்த முகாமையாளர்கள் எல்லாம் சொன்னார்கள், தாங்கள் அஹ், இந்த பணம் வந்து என்ன நேரடியாக மத்திய வங்கியின் ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கிற நிறுவனம், நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி ஒரு எமக்கு நம்பிக்கையை ஊட்டித்தான் இந்த எம்மிடமிருந்து இந்த பணத்தினை வைப்பிலிட்டு அதற்கு அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள்.
பணத்தை
ஆனபடியால் இதுக்கு ஜனாதிபதி அவர்கள் இந்த ஒரு இந்த கிளீன் ஸ்ரீலங்கா அஹ், என்று சொல்லி ஒரு லஞ்சம் ஊழலற்ற ஒரு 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 தூய்மையான அரசாங்கத்தை அஹ், பேணுவதாக உறுதியளித்த ஜனாதிபதி எமக்கான ஒரு இந்த ஒரு விசாரணை கமிஷனை போட்டு எமக்கான ஒரு பரிகார நிதியை தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
நீதி
ஏனென்றால் இப்போ இருக்கின்ற இந்த இந்த எமது நாடு வளர்ச்சியடைய வேண்டிய நி- நிலையிலே அஹ், ஏனையவர்களும் வந்து முதலீடு செய்வதற்கு இதற்கான ஒரு நமக்கு கிடைக்கின்ற ஒரு நீதி ஏனைய முதலீட்டாளர்களையும் ஊக்குவிக்கும் என்பதுதான் அஹ், உண்மையாக அமையலாம்.
உற்சாகம் ஊக்குவிக்கும்.
ஆனபடியால் ஜனாதிபதி அவர்கள் நமக்கு ஒரு ஒரு விசாரணை கமிஷனை போட்டு இந்த எங்கே பிழை இருக்கின்றதை அவர் கண்டுபிடிக்க வேண்டும். அஹ் இந்த நிறுவனத்தில் பிழை இருக்கிறதா அல்லது மத்திய வங்கியினரிடம் பிழை இருக்கிறதா எங்கே என்பதை அஹ், அவருக்கு நிறைவேற்ற அதிகாரம் இருக்குது. அதனால் ஜனாதிபதி அவர்கள் இந்த விடயத்திலே தலையிட வேண்டும் என்றுதான் நாங்கள் மிகவும் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம். வெறுமனே இதனை கடந்து செல்வது என்பது நமக்கான நீதியாக அமையாது. ஏனென்றால் நாங்கள் மிகவும் நம்பிக்கையுடன் தான் நாங்கள் ஜனாதிபதி அவர்களையும் இந்த அரசாங்கத்தையும் நாங்கள் வரப்பண்ணியிருந்தோம். அஹ் இந்த பொதுமக்களின் பெருவாரியான ஆதரவினை பெ- பெற்று வந்த இந்த ஜனாதிபதி அவர்களும் இந்த அரசாங்கமும் உமக்கு நிச்சயமாக அஹ், நீதி த- தருவ தர வேண்டும், தருவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சரி.